நீங்கள் அம்மா பாட்டு நிறைய கேட்டிருப்பீங்க. திரை இசையிலையும் தெம்மாங்கிசையிலையும் நிறைய அம்மாவை பற்றி பாடல்கள் வந்திருக்கு. ஆனால் அப்பாவை பற்றி ரொம்ப குறைவான பாடல்கள் தான் வந்திருக்கு. ஏன்னா அப்பா எப்போவுமே தன்னோட கஷ்டத்தை அவ்வளோ சீக்கிரம் வெளியில் சொல்லவே மாட்டார். அப்படி ஒரு மாதிரியான ஒரு மனிதர் அவர். அப்படிப்பட்ட அப்பாவுக்காக மக்கள் இசையில் ஒரு அற்புதமான பாட்டு இருக்குது. எப்போவுமே வந்து பசங்களுக்கு எப்படி அம்மா செல்லமோ பொண்ணுங்களுக்கு அது மாதிரி அப்பான்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்பாவை பற்றி ஒரு பாட்டு பாடலாம்னு நினைக்கிறேன். இந்த பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி நான் கொஞ்ச நாள் முன்னாடி ஃபேஸ்புக்கில் ஒரு சின்னதாக ஒரு கதை ஒன்று படித்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை பகிர்ந்துக்கிட்டு இந்த பாடல் பாடலாம்னு நினைக்கிறேன். ஒரு 90 வயசு ஒரு பெரியவர் ஒரு பார்க்கில் அங்கே போட்டிருந்த அந்த ஒரு ஸ்டூலில் வந்து உக்காந்துருந்தார். அப்படியே காற்று வாங்கிட்டு. இப்போ டக்குன்னு பக்கத்தில் ஒருத்தர் வந்து, நான் தான்ப்பா கடவுள், உனக்கு ஏதாவது கடைசியாக ஆசை ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லு, நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு அந்த பெரியவர்கிட்ட கேட்டாராம். உடனே அந்த பெரியவர் சொன்னாராம், எனக்கு எங்கள் அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு. அப்பாவை பார்க்கணுமா? எப்போ நீ தாத்தா ஆகிட்ட, இப்போ என்ன திடீர்னு அப்பாவை பார்க்கணுன்னு உனக்கு ஆசை வந்திருக்கு அப்படின்னு. அவர் சொன்னாராம், இல்லை நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அப்பா என்னை ரொம்ப திட்டுவார், ரொம்ப கண்டிப்பார். அப்போல்லாம் வந்து எனக்கு கோவம் வரும், ஏன் அப்பா அப்படி பண்ணுறாங்கன்னு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. எனக்கு புரியும் போது எங்கள் அப்பா என் கூட இல்லை, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தோணுது, அதனால் நான் அப்பாவை பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாராம். ஏன் உனக்கு உங்கள் அம்மாவை பார்க்கணும்னு தோணலையா அப்படின்னு கடவுள் கேட்டாராம். இல்லை, மனைவின்னு ஒருத்தி வந்தோடனே அம்மாவோட இடத்துல பாதி வந்து அவங்க வந்து நிறைவேற்றி வச்சிட்றாங்க. ஆனால் அப்பாவோட இடம் மட்டும் இன்னும் காலியாகவே இருக்குது. அந்த இடத்த ஃபுல் பண்ணுறதுக்கு யாருமே இன்னும் வரல. அதனால் எனக்கு எங்கள் அப்பாவை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு. உடனே கடவுள் கேட்டாராம், ஏப்பா உங்கள் அப்பா என்னை விட அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு. ஆமாங்க, எங்கள் அப்பா உங்களை விட பெரிய ஆள் தான். கடவுளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எப்படி எங்கள் அப்பா உடனே உங்கள் அப்பா என்னை விட பெரிய ஆளுங்கிற அப்படின்னு. உங்களால் ஒரு நல்ல கடவுளை உருவாக்க முடியுமா? இல்லை, கேள்விப்பட்டதில்லைல்ல. ஆனால் எங்கள் அப்பா ஒரு நல்ல அப்பாவாக என்னை உருவாக்கியிருக்காரு. அதனால உங்களை விட எனக்கு எங்கள் அப்பா தான் ரொம்ப பெருசு, அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அது மாதிரி இந்த அப்பா வந்து ரொம்ப ஸ்பெஷல், அதுவும் பெண்களுக்கு. ஏன்னா வந்து நம்ம முதல் முறையாக ரொம்ப சுமாராக சமைச்சிருப்போம், அதை கூட சாப்பிட்டு பார்த்து சூப்பராக இருக்குடா தங்கம்னு சொல்கிற முதல் ரசிகன் நம்ம அப்பா தான் நமக்கு, இல்லையா? அப்படிப்பட்ட அப்பாவை பற்றி ஒரு பாட்டு. இந்த பாடல் எல்லா அப்பாக்களுக்கும் சமர்ப்பணம். கடைசி ஒரு வரி மட்டும் ஒரு சில அப்பாக்களுக்கு மட்டும்தான், மற்ற எல்லா வரியும் எல்லா அப்பாவுக்கும் சமர்ப்பணமாக அந்த பாடல் இதோ உங்களுக்காக. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும், என்ன ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கிறோம், பார்க்கத்தாளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூ போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். என்ன ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கிறோம், பார்க்கத்தாளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூ போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்பு கேட்டதில்ல, பாய் விரிச்சு படுத்ததில்ல, பட்ட கடனால் தூக்கமில்ல. அப்பா மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்பும் கேட்டதில்ல, பாய் விரிச்சு படுத்ததில்ல, பட்ட கடனால் தூக்கமில்ல. உப்பு மூட தூக்கிக்கிட்டு ஊரூரா நடப்பாரு, உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டம் தான் கொடுப்பாரு. உப்பு மூட தூக்கிக்கிட்டு ஊரூரா நடப்பாரு, உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டம் தான் கொடுப்பாரு. தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல, தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல. அவர் உழைச்சு உழைச்சு களைச்சதுல உள்ளங்கையில் ரேகை இல்ல, அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும்.
முனுசாமி கிணத்துலதான் நீச்சல் கத்து கொடுத்தாரு. மூச்சரைக்க ஓடி வந்து சைக்கிள் கத்து கொடுத்தாரு. அப்பா முனுசாமி கிணத்துலதான் நீச்சல் கத்து கொடுத்தாரு. மூச்சரைக்க ஓடி வந்து சைக்கிள் கத்து கொடுத்தாரு. பலூன ஊதி தந்து பச்சை புள்ளையாவாரு. மிட்டாய் வாச்சு கட்டி மிராசு போல் நடப்பாரு. பலூன ஊதி தந்து பச்சை புள்ளையாவாரு. மிட்டாய் வாச்சு கட்டி மிராசு போல் நடப்பாரு. கை நீட்டி கேட்டாக்கா கடவுளும் வாங்கி தருவாரு. கை நீட்டி கேட்டாக்கா கடவுளும் வாங்கி தருவாரு. அவர் செத்து 4 வருஷமாச்சு, திரும்ப எப்ப வருவாரு? அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். என்ன ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிகீரும். பார்க்கத்தாளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு. பிச்சி பூ போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். என்ன ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிகீரும். அவர் மீச முடிகீரும். அவர் மீச முடிகீரும். நன்றி நன்றி.